Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா Shopynow வந்து நம்ம எப்படி ஐடி ஆக்டிவேஷன் பண்ணுறதுன்னு சொல்லி முழுசாக பார்ப்போம் இந்த வீடியோவை. அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? இப்போ நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட யார்ட்டையாச்சும் நீங்கள் வந்து உங்கள் ரெஃபரல் லிங்க்கை வந்து வாங்கியிருப்பீங்க. அந்த ரெஃபரல் லிங்கை கிளிக் பண்ணதுமே உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கெட் ஸ்டார்டட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கெட் ஸ்டார்டடை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண அப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இங்கே உங்களுக்கு வந்து சைன்இன் பேஜ் தான் காட்டும். கீழே அப்படியே வந்துட்டு கிரியேட் அன் அக்கௌண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிரியேட் அன் அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஜிஸ்டர் நியூ அக்கௌண்ட் சொல்லிட்டு ஃபார்ம் ஓப்பன் ஆகும். இந்த இந்த ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய யூசர் நேம், ஓகேங்களா? இந்த யூ இந்த யூசர் நேமை வச்சு தான் நீங்கள் லாகின் பண்ண போகிறது, ஓகேங்களா? இங்கே வந்து எந்த ஒரு கேபிட்டல் லெட்டரோ நம்பர்ஸோ எந்த ஒரு சிம்பிள்ஸும் போடக்கூடாது. எல்லாமே ஸ்மால் லெட்டர் தான் இருக்கணும், ஓகேங்களா? உங்கள் நேமே போட்டுக்கலாம், ஸ்மால் லெட்டரில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு உங்கள் இமெயில் ஐடி, அப்புறம் கண்ட்ரி இந்தியா இருக்கும், உங்கள் mobile number, password, again password கொடுத்து I agree with கொடுத்து ரிஜிஸ்டர் now கொடுத்துருங்க. ரிஜிஸ்டர் now கொடுத்த அப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு நீங்கள் லாகின் பேஜுக்கு போயிடுங்க, ஓகேங்களா? ஓகே, லாகின் லாகின் பேஜுக்கு போயிட்டு உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டை போட்டு லாகின் கொடுங்க. ஓகே, லாகின் கொடுத்த அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட டேஷ்போர்ட் இப்படி தான் இருக்கும், சரிங்களா? இப்போ அதுக்கு முன்னாடி வந்து வந்து கேவைசி இருக்குது, கேவைசி கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஆக்டிவேஷன் ஆன அப்புறம் கூட நீங்கள் கேவைசி கம்ப்ளீட் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிளான் வந்து நோ பிளான் அப்படின்னு இருக்குது, ஓகேங்களா? உங்களுக்கு நீங்கள் எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு பேமெண்ட்டில் பண்ணி நீங்கள் வந்து ஆக்டிவேட் ஆன அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பிளானுக்கு பே பண்ணியிருக்கோ அந்த பிளான் உங்களுக்கு இங்கே அமௌண்ட் இங்கே காட்டும். அப்போ உங்களுக்கு ஆக்டிவேஷன் ஆகிடுச்சு, நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இப்போ எப்படி ஆக்டிவேஷன் பண்ணலாம்னு சொல்லி பார்ப்போம். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மேலே த்ரீ லைன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த த்ரீ லைன்ஸை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண அப்புறம் பிளான் சொல்லியிருக்கு பார்த்தீங்களா, அந்த பிளான்குள்ளே போங்க. போன அப்புறம் பாருங்கள், உங்களுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி, அப்புறம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், அப்புறம் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்குது. இப்போ நான் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பிளானை வந்து நான் வந்து ஆக்டிவேட் பண்ணிக்க போகிறேன். அதனால் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடில் போயிட்டீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் now இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two thousand five hundred amount காட்டும். இங்கே செலக்ட் பண்ணுறதுக்கு இந்த செலக்ட் பண்ண இங்கே வந்து இபி அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? பட் ஆனால் வந்து நீங்கள் இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி நீங்கள் யார்கிட்ட ரெஃபரல் லிங்க் வாங்கினீங்களோ அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா கம்பெனியோட கியூஆர் கோட் கொடுப்பாங்க. இல்லை அவங்கக்கிட்ட இந்த கியூஆர் கோடை வாங்கி நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணி நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? இப்போ எல்லாமே ஃபில்அப் பண்ணியாச்சு. இப்போ இங்கே எஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்ஸை வந்து கொடுங்க. கொடுத்துட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு deposit your you have request two thousand five hundred சொல்லி மென்ஷன் ஆயிருக்கு. Please follow the instruction below. Okay, இங்கே உங்களோட நேம், ஓகேங்களா? ஓகே, இப்போ வீரபாபு, ஓகேங்களா? இப்போ நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க, அது உங்கள் நேமுக்கு நீங்கள் கொடுங்க, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நேமு, அப்புறம் மொபைல் நம்பர், நெக்ஸ்ட் வந்து யூடிஆர் நம்பர் போட்டு இங்கே வந்து பேமெண்ட் பண்ண ஸ்க்ரீன்ஷாட் இங்கே அப்லோட் பண்ணிட்டு பே நவ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பே நவ்வை கிளிக் பண்ணுங்கள்.
கிளிக் பண்ணதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். சரிங்களா? இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு பெண்டிங்கில் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து ஆக்டிவேட் ஆகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தின் வந்து ஒரு ஒர்க்கிங் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டென் டு டென் டு சிக்ஸ்க்குள்ளே நீங்கள் வந்து நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணிங்கன்னா உடனே உங்களுக்கு வந்து ஒரு ஒன் ஹவரில் ஆக்டிவேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. அதே வந்து சிக்ஸுக்கு மேலே நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து மறுநாள் தான் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். ஒரு டூ ஹவர்ஸ் கண்டிப்பாக ஆகும். சரிங்களா? அதில் வந்து ஆஃபீஸ் டைமில் டென் டு ஃபைவ்க்குள்ளே நீங்கள் வந்து ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கு பாருங்கள். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் என்ன டவுட்ஸ் எதுனா இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். சரிங்களா? அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்மளுடைய whatsapp group link கொடுத்துருக்கேன். மறக்காமல் ஜாயின் பண்ணுங்கள். எந்த ஒரு நியூ ஜாப் வந்தாலும் நம்ம வந்து நம்ம போஸ்ட் பண்ணுவோம், அதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ப்ரொசீஜர் முடிச்ச அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸில் வந்து உங்களுக்கு வந்து ஆக்டிவேஷன் ஆகும். ஆக்டிவேஷன் ஆனதுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே my plan இருக்குது பார்த்தீங்களா, இங்கே உங்களுக்கு அமௌண்ட் ஆட் ஆகிடும். இந்த அமௌண்ட் ஆட் ஆனதுமே உங்களுக்கு வந்து ஆக்டிவேட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? அடுத்து அதுக்கப்புறமா நீங்கள் போய்ட்டு இந்த கிளிக் here to verify இருக்கா, இதை போய் நீங்கள் click here to verify click பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஜிபே ஆர் ஃபோன்பே நம்பர், உங்கள் account number, I F S C code, holder name எல்லாம் கொடுத்து சப்மிட் பண்ணி கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு என்ன டவுட் இருந்தால் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ஓகேங்களா? Thank you.